நெற்றிமேற் கண்ணினானே நீறுமெய் பூசினானே கற்றைப்புன் சடையினானே கடல்விடம் பருகினானே செற்றவர் புறங்கள் மூன்றும் செவ்வழல் செலுத்தினானே குற்றமில் குணத்தினானே கோடிகா உடைய கோவே. குற்றமில் குணத்தினானே கோடிகா உடைய கோவே. கடிகமழ் கொன்றை யானே கபாலங்கை ஏந்தினானே வடிவுடை மங்கை தன்னை மார்பிலோர் பாகம் தானே அடியிணை பரவ நாளும் அடியவர் கருள் செய்வானே கொடியணி விழவ தோவா கோடிகா உடைய கோவே. கொடியணி விழவ தோவா கோடிகா உடைய கோவே. நீறுமெய் பூசினானே நிழல்திகழ் மழுவினானே ஏறுகந்தேறினானே இருங்கடல் அமுதப்பானே ஆறுமோர் நான்கும் வேதம் அறமுறை அருளினானே கூறுமோர் பெண்ணினானே கோடிகா உடைய கோவே. கூறுமோர் பெண்ணினானே கோடிகா உடைய கோவே. காலனை காலாற் செற்றன் அருள்புரி கருணையானே நீலமார் கண்டத்தானே நீண்முடி அமரர் கோவே. ஞாலமாம் பெருமையானே நளரிளம் திங்கள் சூடும் கோலமார் சடையினானே கோடிகா உடைய கோவே. கோலமார் சடையினானே கோடிகா உடைய கோவே. புனரவாரந்தானே புலியுரி அறையினானே காணில் வெண் கோவணமும் கையிலோர் கபாலம் ஏந்தி ஊனுமோர் பிச்சையானே உமையொரு பாகத்தானே கோணல் வெண் பிறையினானே கோடிகா உடைய கோவே. கோணல் வெண் பிறையினானே கோடிகா உடைய கோவே. கேழல் வெண் கொம்பு பூண்ட கிளரொளி மார்பினானே ஏழையேன் ஏழையேனென்னான் என் செய்கேன் எந்தை பெம்மான் மாழையுன் கண்ணினார்கள் வளைதனில் மயங்குகின்றேன் கூழையேறுடைய செல்வா கோடிகா உடைய கோவே. கூழையேறுடைய செல்வா கோடிக்கா உடைய கோவே. அழலுயிர் அங்கை யானே அரிவையோர் பாகத்தானே தழலுமிழ் அரவம் ஆர்த்து தலைதனிற் பலிகொள்வானே நிழலுமிழ் சோலை சூழ நீள்வரி வண்டினங்கள் குழலுமிழ் கீதம் பாடும் கோடிக்கா உடைய கோவே. குழலுமிழ் கீதம் பாடும் கோடிக்கா உடைய கோவே. ஏவடு சிலையினாலே பரமவை எரிசெய்தானே மாவடு வகிர்கொள் கண்ணாள் மலைமகள் பாகத்தானே ஆவடு துறையுளானே ஐவரால் ஆட்டப்பட்டேன் கோவடு குற்றம் தீராய் கோடிக்கா உடைய கோவே. கோவடு குற்றம் தீராய் கோடிக்கா உடைய கோவே. ஏற்ற நீர் கங்கை யானே இருநிலம் தாவி நானும் நாற்றமா மலர்மேல் ஏறும் நான்முகன் இவர்கள் கூடி ஆற்றலால் அளக்கலுற்றார் கழலுரு வாயினானே கூற்றும் கூற்றத்தானாய் கோடிக்கா உடைய கோவே. கூற்றும் கூற்றத்தானாய் கோடிக்கா உடைய கோவே. பழகனான் அடிமை செய்வேன் பசுபதி பாவநாசா மழகலி யானை ஈன்றோள் மலைமகள் வெருவ போர்த்த அழகனே அரக்கன் தின்தோள் அருவரை நெறிய ஊன்றும் குழகனே கோல மார்பா கோடிக்கா உடைய கோவே. குழகனே கோல மார்பா கோடிக்கா உடைய கோவே. திருச்சிற்றம்பலம்.